ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, தினசரி கோலம் போடும்போது பெண்கள் செய்யக்கூடாத தவறு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. யுகம் யுகமாக நம்மளுடைய பாரம்பரியத்தில் கடைப்பிடித்து வரக்கூடிய ஒரு விஷயம்தான் நிலைவாசலில் கூட்டி தெளித்து கோலம் போடுறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த பழக்கம் காலப்போக்கில் மறைஞ்சு விடும் போல். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்பார்ட்மெண்ட்டில் வந்து சிஸ்டம் நிலைவாசலில் வந்து கூட்டி கோலம் போட முடியாத சூழ்நிலை பல பேருக்கு வந்து இருக்கிறது. எந்த இடத்துல வந்து குடியிருந்தாலும் உங்கள் வீட்டுக்கு முன்பு இருக்கக்கூடிய இடத்தை வந்து சுத்தம் செய்துட்டு தினமும் காலையில் சின்ன கோலம் போடுவது தான் நம்மளுடைய கலாச்சாரம். அதை யாருமே மறந்து விடக்கூடாது இல்லையா? கூடுமானவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வேலையை தினமும் சிரமம் படாமல் வந்து நாம் செய்து விடணும். இந்த நிலைவாசலை கூட்டி கோலம் போடுவதில் இன்று பல பேர் வந்து செய்யக்கூடிய ஒரு தவறை பற்றி தான் நாம் இன்றைக்கு தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. இன்று நிலைவாசலை கூட்டி கோலம் போட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அரிசி மாவால் கோலம் போடுவது கிடையாது. பார்த்திங்கன்னா மொக்கு மாவால் தயார் செய்யப்படக்கூடிய கோலப்பொடியை வச்சு தான் கோலம் போடுறாங்க. சில பேர் அந்த கோலப்பொடியில் இன்னும் பளிச்சென்று தெரியணும் என்றதுக்காக அரிசி மாவை அந்த கோலப்பொடியோடு கலந்து நிலைவாசலில் கோலம் போடுறாங்க. இது மிகப்பெரிய பாவம்னு தான் சொல்லணும். இதை அரிசி மாவு என்று நினைச்சு எறும்புகள் வந்து ஈக்கள் பறவைகள் சாப்பிட்றதால பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பின்விளைவுகள் ஏராளம்னு தான் சொல்லணும். அரிசி மாவை சாப்பிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. அது நமக்கு வாயிலா ஜீவன்களுக்கு தானம் செய்த புண்ணியத்தை வந்து கொண்டு வந்து சேர்க்கும். இப்படி அரிசி மாவில் வந்து கோலப்பொடியை கலந்து கோலம் போடும்போது அதை சாப்பிடக்கூடிய வாயிலா ஜீவன்கள் பாதிக்கப்படுகிறதா இல்லையா? இதன் மூலம் பறவைகள், புழு பூச்சிகள் சாபம் நமக்கு வந்து நம்மளுடைய குடும்பத்திற்கும் உண்டாக வாய்ப்புகள் இருக்கிறது. புண்ணியத்தை தேடுகிறோமோ இல்லையோ, சில பாவத்தை வந்து நாம் தேடி போய் செய்யாமல் இருந்தால் சரி. ஆகவே வந்து பார்த்திங்கன்னா கோலப்பொடியுடன் யாரும் வந்து அரிசி மாவை வந்து கலந்து கோலம் போடாதீங்க. நாம் வந்து அரிசி மா மூலம் வந்து கோலம் போடுறதால பூமாதேவியின் ஆசீர்வாதம் நமக்கு வந்து பல மடங்கு கிடைக்கும். பூமாதேவி மனமகிழ்ந்து நமக்கு நிலம் சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல வளங்களையும் வரமாக கொடுப்பார். வீட்டில் மட்டும் இப்படி அரிசி மாவை கொண்டு கோலம் போடாமல் கோவிலுக்கு சென்று அந்த கோவில் இருக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு முன்பும் வந்து அரிசி மாவால் கோலம் போடும் பழக்கத்தை வச்சு கொண்டாலே கோடி புண்ணியம் உங்கள் குடும்பத்தை வந்து சேரும். இதையெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து குனிந்து நிலைவாசல்ல கோலம் போடும் போதும் அவங்களுடைய வந்து கர்ப்பப்பை உறுதி அடையும் என்பதும் வந்து அறிவியல் ரீதியான உண்மைன்னு சொல்லலாம். அறிவியல் ரீதியாக நல்லது நடந்தாலும் சரி, ஆன்மீக ரீதியாக நல்லது நடந்தாலும் சரி, அறிந்தோ அறியாமலோ வந்து சின்ன புழு பூச்சிக்கு கூட நம்மளுடைய கையால் வந்து பாவத்தை செய்யக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த பதிவும். உங்களுக்கும் ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நம்பிக்கை இருந்தால் இனி வந்து கோலம் போடும் போதும் வெறும் அரிசி மாவில் மட்டும் போடுங்க. அரிசி மாவோடு கோல பொடியை வந்து சேர்க்காதீங்க. இது வந்து மிகப்பெரிய பாவம் என்ற தகவலையும் நான் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.